அந்த பிரம்மனுக்கே கேட்டுருச்சு போலயே.
என்ன ஆச்சுடா? What happen guys?
என்னன்னு தெரியல, வண்டி திடீர்னு நின்றுச்சு. இருங்க செக் பண்றேன். என்னாச்சுன்னு தெரியலையே. நேரங்காலம் தெரியாம
ஆ, கடைசியில காரும் காலை வருதே. என் ஃபர்ஸ்ட் நைட் அவ்வளோதான்.
என்ன பண்ணலாம்?
டேய் என்னாச்சுடா?
ம் டே என்னாச்சுன்னு தெரியலடா.
என்னாச்சு?
தெரியல.
எவன் அவனுக்கோ எது எதுலையோ கண்டம் இருக்குது. ஆனா நிர்பய்க்கு நம்ம கார்ல தான் கண்டம் போல. சீக்கிரமா காரை ரெடி பண்றா. ச்சே, என்னாலேயே இதெல்லாம் தாங்க முடியலன்னா பாத்துக்கேன்.
ஓ ரொம்ப கடுப்பேத்துறானே.
கைஸ், எனக்கு சின்னதா ஒரு வேலை இருக்கு. இப்படி போயிட்டு இப்படி வந்துடுவேன். ஓகே?
நடு ராத்திரியில என்னடா உனக்கு அர்ஜென்ட்?
பொண்ணுங்க அதை பத்தி கேட்கவும் கூடாது, பசங்க அதை பத்தி சொல்லவும் கூடாது. பொண்ணுங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றேன். தெல்ல தெளிவா நல்லா மஞ்சளா சொல்லணும்னா உச்சா போயிட்டு வந்துடுறேன்.
தூ, அப்படி போய் தொலைடா.
Thank you. Company கொடுக்க நீங்க யாரா வரீங்களாப்பா?
மூடிட்டு அந்த பக்கம் போயேன்டா.
யாரும் வர மாதிரி தெரில. வேங்க மாமா, ஒத்தையில போயிட்டு வந்துடுறேன்.
போ போ, கார் ரெடி ஆனதும் உன்னை விட்டுட்டு போயிடுறேன்.
ஆ ஆஹா, இந்த சொர்க்கம் அதுல இதுலம்பாங்க, ஆனா எதுலையுமே இல்லை. தோ இதுல தான் இருக்கு. ஆஹா, ஆனந்தம், பரமானந்தம். ஓஹோ, ஆ, ஜலம் மனதுக்கு சுகம். தூ பண்ணாடைங்களா, எதுக்குடா வந்தீங்க? டோமருங்களா?
நீ எவ்வளவு தைரியமா இருக்கன்னு செக் பண்ணலான்னு வந்தோம்.
டேய் பயத்துல ஒண்ணுக்கு நின்றுச்சுல.
நீ வாய மூடுறா. நாங்கெல்லாம் சுச்சுவேஷன் சீரியஸா இருந்தா மட்டும்தான் பயப்படுவோம். உன்ன மாதிரி எந்நேரமும் பயந்துட்டே இருக்க மாட்டேன்டா. காருக்கு என்னாச்சுடா?
காரு கையை விரிச்சிருச்சு.
சரி போங்க, வேற ஏதாவது பண்ண முடியுதா பார்ப்போம்.
வா போலாம்.
ஐயோ, எங்க போயிட்டாங்க?
ச்சே, இந்த பசங்க எப்பவும் போனமா வந்தமான்னு இருக்க மாட்டானுங்களே.
ம்
அங்க பொம்பளை பசங்க தனியா இருப்பாங்களே, இருட்டுல என்ன செய்வாங்க ஏது செய்வாங்கன்ற காமன் சென்ஸ் கூட இல்ல பாரு.
ம்,
ஆமாடி.
இப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
நீயா இப்படிதான் வந்து பயமுறுத்துவியா?
பயந்துட்டீங்களா?
டேய்
கைஸ், பி சீரியஸ்.
பின்ன பயப்படாமலடா இருப்பாங்க டோமரு.
ம்,
ஹே, ஒரு ஐடியா. நம்ம வேணா இப்படி பண்ணலாம்.
எப்படி?
அந்த ஆள் சொன்ன மாதிரி ரோட் டிவைடர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல ரெசார்ட் இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்போம். இன்னும் ஒரு கிலோமீட்டர் முன்னாடி நம்ம டிராவல் பண்ணி போனா அங்க ரெசார்ட் வந்துரும்ல. ஒரு கிலோமீட்டர் தானே, நடந்தே போலாம்.
கடா ஜாம்புன்னு சாப்பிட ஆசையா.
ஆஹா, பையன் மட்டும்தான் ஸ்பீடா இருக்கான்னு பார்த்தா பொண்ணு அதை விட ஸ்பீடா இருக்காளே.
இன்னைக்கு அரபிக் குத்து தான்.
ஓகே, வாங்க கிளம்பலாம்.
யா,
தா பேக்கை தூக்கிட்டேங்க, ஓடி போயிடு. காலையில வரைக்கும் என் கண்ணிலே படாதீங்க, ஓடு. இந்தாம்மா மாடல,
ஆ ஏ லூசு,
போங்கடி. Side side.
பாருடி அவன் எவ்வளோ திமிரா போறான்னு.
அவன் வேற மூட்ல இருக்காண்டி.
இவன் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறதுக்கு நம்ம நைட்டு ஃபுல்லா முழிச்சிருக்கணும் போலயே.
ஏய், இன்னும் எவ்வளோ தூரம்டா? நடந்தே முட்டி தேஞ்சிரும் போல. தோ கிலோமீட்டர் மாதிரி கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கேடா.
நடங்க நடங்க, நீ எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில.
மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கூட மாட்டீங்க. ஐயா டேய் மச்சான், அந்த ரெசார்ட் இங்கே தான்டா இருக்கு.
ஏ அர்ஷித், உன் பேக் எங்கடா?
ஆ, ஐயோ என் பேகு! ஓ ஷிட்.
நிமிஷத்துக்கு ஒரு தடவை அஸ்ஸு புஸ்ஸுன்னா இந்த மாதிரி தான் பேக்கை விட்டு வருவான். இந்த குரங்கு பேக்கை வேற ஏதோ குரங்கு தான் எடுத்துட்டு போயிருக்கோம்.
ஏ போனா போட்டு விடுறா, அதுல ஒன்றும் இல்லை. கிழிஞ்சு போன ரெண்டு ஜட்டி, கலர் போன ரெண்டு சட்டை, போனா போட்டு விடு.
கைஸ், நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமா?
இல்லடி, இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்படியாச்சும் ரெசார்ட் போயிடலாம்.
ஏய், என்னாலாம் இதுக்கு மேலே நடக்க முடியாது, எனக்கு கண்டிப்பா ரெஸ்ட் வேணும்.
ஓகே டியர், அதான் நீயே சொல்லிட்டியே, உட்கார இரு.
டேய் நீ உட்கார்ற.
ஆ, பொண்டாட்டி பேச்சுக்கு மறு வார்த்தை இல்லை. நம்ம பசங்க லவ்ல விழுகிறதுக்கு முன்னாடி கல் மாதிரி கட்டியா இருப்பானுங்க. லவ்ல விழுந்ததுக்கு அப்புறம் வெண்ண மாதிரி உருகிடுவானுங்க. பொண்ணுங்க என்ன பேசினாலும் பூம் பூம் மாடு மாதிரி மண்டையாட்டிக்கிட்டே இருப்பானுங்க. இந்த பசங்களை பத்தியெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம பையன் இருக்கானே, அவன் டாவு சொன்ன உடனே ஆட்டிக்கிட்டே இருப்பான். தலைய மச்சி.
அட நாதாரி,
மச்சி எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம எல்லாரும் இத்தனை வருஷமா ஒன்னாவே தான் சுத்தணும். அது எப்படிடா எங்களுக்கு தெரியாம உனக்கு இஷிகாக்கும் லவ் ஆச்சு?
அது எப்படின்னு தெரியணும்னா ஒரு ஸ்மால் ஃப்ளாஷ்பேக் போக வேண்டியது இருக்கும்.
போயிடுவோம், அதுக்கு என்ன? நமக்கு கதை தான் இம்பார்ட்டன்ட்டு. நீங்க என்ன சொல்றீங்க? போவோமா?
ஹே புனித், ஹே என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ஆ, ரொம்ப சூப்பராக இருக்குடி.
நிஜமாவா?
ம், பாய்.
சரி ஓகே, பாய் பாய்.
என்னையா கூப்பிட்டீங்க? நான் வந்துட்டேன். ம், ச்சே, என்ன பண்றது, எப்படி ப்ரப்போஸ் பண்றது? ம், ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. ச்சே.